T N P S C group four தேர்வு கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நடந்தது. இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர்வர்கள் கேள்விகள் வந்து மிகவும் கடினமாக வந்து இருந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் போராட்டங்களும் மறுதேர்வுக்காக நடத்தணும்னு சொல்லி வந்து போராட்டங்களும் வந்து நடத்தினாங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் இந்த தேர்வுக்கான Cut Off வந்து எவ்வளோ அளவுக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்க் கிளிக் பண்ணி நம்மளோட அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காமல் இணைங்க. T N P S C group four examination கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நடந்தது. இந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்று புள்ளி நாலு லட்சம் தேர்வர்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து எழுதினாங்க. இந்த எக்ஸாமினேஷனில் கேட்பு கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் வந்து மிகவும் கடினமாக வந்து கேட்டிருந்ததாக வந்து தேர்வுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. போராட்டங்களும் வந்து நடத்திருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கான வேக்கன்சிஸ் எவ்வளோ வந்து கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அளவுக்கு வேக்கன்சிஸ் வந்து இருந்தது. இந்த வேக்கன்சிஸ் வந்து டபுள் ஆகிறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. இப்போ Cut Off பற்றி வந்து நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கு மேலே வந்து எடுத்தாலே அது வந்து ரொம்ப வந்து ஒரு டஃப்பான Cut Off தான். பட்டு நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஒரு ஒரு பிரிவினருக்காக வந்து நம்ம வந்து எவ்வளோ Cut Off வந்து அனா நம்மளோட அனாலிசிஸ் வந்து கிடச்சதுன்னு வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஜென்ரல் பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வந்து க Cut Off வந்து இருக்குது. பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பிசிஎம்முக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு, எம்பிசி பிரிவினருக்கு நூற்றி ஐம்பத்தொன்று, எஸ்சி பிரிவினருக்கு நூற்றி நாற்பத்தேழு, எஸ்டி பிரிவினருக்கு நூற்றி நாற்பத்தொன்று, எஸ்சிஏ பிரிவினராக இருந்தால் நூற்றி நாற்பத்தாறு. ஸோ இதான் வந்து நமக்கு கிடைச்ச அனாலிசிஸில் வந்து கிடைச்ச ஒரு Cut Off மதிப்பெண்கள். இது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவாகவும் வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம ப்ரிடிக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில சில நேரத்தில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. Cut Off பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில்டு அனாலிசிஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸாக வந்து இந்த டீட்டெயில்டு அனாலிசிஸ் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மேலும் இது போன்ற டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி உள்ளிட்ட அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.